ஐயப்ப பக்தர்கள் 40 நாட்கள் கடுமையான விரதமிருந்து ஐயப்பனை காண இன்று புறப்படும் தருணம். ஆம், சபரிமலை ஐயப்பனுக்கு இருமுடி கட்டும் தருணம். எல்லா பக்தர்களும் ஒரு சேர இந்த கோவிலில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த கோவில் திருவள்ளூர் வீரராகவர் கோவிலுக்கு பின்னாடி தான் இருக்குது. மிகப்பெரிய கோவில் இது. பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கோவில் கட்டியிருக்காங்க. வீரராகவர் கோவிலுக்கு பின்புறம் இருக்குது. அதே மாதிரி அங்கே குளம் இருக்கு இல்லையா, குளத்தை ஒட்டி இந்த கோவில் இருக்குது. இன்றைக்கி மட்டுமே ஒரு 40 பேருக்கு இந்த கோவிலில் இருமுடி கட்டுறாங்க. மாலைகள் எல்லாமே ஒரு பக்கமாக எல்லாருக்கும் மொத்தமாக மாலைகள் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு வந்து இருமுடி கட்டுறாங்க. முதல்ல கன்னிசாமிகளுக்கு இருமுடி கட்டுறாங்க. இவங்க என்னோட அண்ணி. இவங்க வந்து கன்னிசாமி. இதுதான் ஃபஸ்ட் டைமாக இவங்க கோவிலுக்கு போகிறாங்க. அந்த இருமுடி தேங்காயில் முதல்ல மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அதில் நெய் ஊற்றுறாங்க. நெய் ஊற்றிட்டு அந்த மாலையை போட சொன்னாங்க. யார் வேணாலும் போடலாம் அப்படின்னாங்க. நான் தான் பக்கத்தில் இருந்தேன். நான் தான் அந்த மாலையை போட்டேன். ஐயர் சொல்லும் பொழுது நான் தான் அந்த மாலையை போட்டேன். அதனால் அந்த மாலை போடுற வீடியோ இல்லை. அந்த தேங்காயில் நெய் வந்து ஊற்றுறாங்க. நெய் ஊற்றிட்டு இன்னொரு ஐயப்ப குருக்கள் வந்து அந்த அந்த இருமுடிக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அந்த நெய் ஊற்றணும் இல்லையா, அந்த வந்து மூடி போட்டு மூடுறாரு, லீக் ஆகாத மாதிரி. முதல்ல யார் இருமுடி கட்டுறாங்களோ அவங்க தான் வந்து அரிசி போடுறாங்க. அதுக்கடுத்து அவங்களுடைய உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அரிசி போடுவாங்க. அந்த தேங்காயை அந்த அரிசியில் வச்சுட்டு உறவினர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரையாக வந்து போட சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருமே அரிசி போடுறாங்க. போட்டுட்டு அந்த இருமுடியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அந்த இருமுடிக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறாரு. வச்சுட்டு அந்த பூ கொஞ்சம் அந்த சுற்றி விடுறாங்க. அந்த இருமுடிக்கும் சுற்றி விட்டுட்டு அந்த பெட்ஷீட்டை எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, அதில் வந்து கவர் பண்ணுறாரு. கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க தலையில் அதை வைக்கிறாங்க. அதுக்கும் அந்த பெட்ஷீட்டுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ வந்து அவங்களுக்கு கட்டும்பொழுது அது தலையில் வைக்கும்பொழுதே அவங்களுக்கு வந்து சாமி வந்துடுது. சாமி வந்துட்டு ஒரு 2 நிமிஷம்தான் இருக்காங்க. அவங்களால அது முடியல. இப்போ தெரியுது பாருங்க, சாமி வந்தது அவங்களுக்கு. ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வராங்க.
இப்போது எல்லா பக்தர்களுமே அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. கன்னிசாமி அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்க. ஐயப்பனை நேரில் பார்க்க முடியாதவங்க இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. அந்த கோவில் மிகப்பெரிய கோவில் அப்படிங்கிறதுனால அந்த கோவில் ஃபுல்லாகவே சுற்றி வராங்க. இது வந்து நாகம் ஏதாவது வேண்டிக்கிட்டு அந்த வேண்டுதல் நிறைஞ்ச பிறகு அந்த நாகத்தை கொண்டு வந்து அதுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்து அதுக்கப்புறமா கொண்டு வந்து வைக்கிறது தான் இது. இந்த சுற்றியும் அவங்க வர்றதுக்கே எப்படின்னு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இந்த இடத்துல கொண்டு வந்து அவங்களுடைய இருமுடிகளை வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக எல்லாருமே இந்த இடத்துல தான் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கற்பூர கண்ணில் தொட்டுக்கிறாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு 40 பேர் இந்த கோவிலில் இருமுடி கட்டினாங்க. அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதே மாதிரி மத்தியானம் வந்து எல்லாருக்குமே அன்னதானம் போட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்டு கிளம்பியிருந்தாங்க. இதில் ஒருத்தர் மட்டுமே அந்த கன்று, தென்னங்கன்று வச்சுருந்தாங்க. 5 வருஷம் தொடர்ந்து போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த இடத்துல தென்னங்கன்று வச்சு நட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் அவர் அந்த தென்னங்கன்று வச்சுருக்காரு. இப்போது மறுபடியும் எல்லாருமே அந்த இருமுடி கட்டிட்டு கட்டி முடிச்சிட்டாங்கல்ல, இப்போ கிளம்புறாங்க. கிளம்பும்போது எல்லாருமே ஒரு இடத்துல அவங்களுடைய இருமுடிகளை வச்சுருந்தாங்க. இப்போ மறுபடியும் அவங்களுடைய இருமுடிகளை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு ஒவ்வொருத்தராக போய் நிற்கிறாங்க. நின்றுட்டு மொத்தம் 40 பேர் கட்டியிருந்தாங்க இல்லையா, அந்த 40 பேருமே ஒவ்வொருத்தராக வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லாருமே கிளம்புனாங்க. எந்த இடத்துல கூட அவங்கவுங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அந்த ஐயப்ப பக்தர்கள் மலைக்கு போகிறாங்கல்ல அவங்க கிட்ட. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்துட்டு 40 பேருமே லைனாக வந்ததுக்கப்புறம் தான் கிளம்புறாங்க. இருமுடி கட்டும் பொழுது வர முடியாதவங்க, அதுக்கப்புறமா லேட்டாக வர்றவங்க அவங்களும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அதுக்கப்புறமா முதல்லையே கூட வாங்கினவங்களும் மறுபடியும் வந்து அந்த பக்தர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்க. இவங்களுக்கு நேரடியான ஐயப்ப பக்தர்கள் கிட்ட இது மாதிரி ஆசீர்வாதம் வாங்கினா ஐயப்பனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த தென்னங்கன்று எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க கூட மாலை போட்டிருந்தாங்க. இவங்க எல்லாமே முதல் வருடம் போகிற கன்னிசாமி, அதே மாதிரி 2வது வருடம் 3வது வருடம் போகிறவங்க சின்ன வயசுலேயே மாலை போட்டுட்டு அவங்களும் வந்து தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பல வருஷங்களாக போகிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து 18 வருஷம் போயிருக்கேன், 15 வருஷம் போயிருக்கேன் அப்படின்னும் இந்த இடத்துல சொல்கிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம். ஐயப்பனுக்கு பக்தியோட நம்ம என்ன செஞ்சாலுமே அதோட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதை தாங்கி ஒவ்வொரு வருஷமும் கிளம்பி போய்கிட்டே தான் இருக்காங்க, ஐயப்பனுடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு சின்ன குழந்தை இங்கே தலை மேலே வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கும் மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து சாட்டர்டே ஈவினிங் 4:30க்கு நேரடியாக கோட்டயம் போகுது. அந்த ட்ரெயினில் தான் இவங்க போகிறாங்க. ஐயப்ப பக்தர்கள் பெரும்பாலுமே அந்த 4:30க்கு ஒரு ட்ரெயின் போகும். சென்னையிலேருந்து திருவள்ளூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக போகும். அந்த ட்ரெயினில் தான் இவங்க எல்லாருமே போவாங்க. அந்த கோவிலுடைய சுற்றுப்புறம் எடுத்துட்ருக்கோம். இவ்வளோ பெரிய கோவிலில் நிறைய தனித்தனி சன்னிதானங்கள் இருக்குது. முருகர், விநாயகர், இந்த மாதிரி தனித்தனியாக ஆலயங்கள் இருக்குது, நவகிரகங்கள் இருக்குது. இந்த கோவில்லையே அருள்மிகு பழனி ஆண்டவர் கோவில் அப்படின்னு தனியாக முருகருக்காக ஒரு சன்னதி கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாருமே இருமுடி கட்டிட்டு அந்த கடைசியாக சபரிமலைக்கு போகிறதுக்காக அவங்க வந்து கிளம்பியாச்சு எல்லாருமே. மொத்தமாக ஒரு 40 பேர் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த 40 பேருமே வர்ற வரைக்கும் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அதுக்கப்புறம் தான் கிளம்புறாங்க. சின்ன குழந்தை பார்த்தோம்ல, அந்த குழந்தைங்களால தூக்க முடியலன்னு அவங்களோட அண்ணா தான் வந்து அந்த இருமுடி எடுத்துக்கிட்டான். இப்போ எல்லாருமே கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு அங்கே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோவிலில் இவங்க எல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறமா தேங்காய் உடைச்சிட்டு கிளம்புறாங்க. கோவிலுக்கு போனாலே ஒரு நிம்மதி நமக்கு கிடைக்குது. எவ்வளோதான் நமக்கு கஷ்டம் இருந்தால் கூட அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒரு நிம்மதியாக கொஞ்ச நேரம் இருக்கிறோம். அது அது உண்மைதான். இப்போ அந்த 5 வருஷம் போயிருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா? அவரை தான் அந்த தேங்காய், சூர தேங்காயை உடைக்கிறாரு. இவங்க எல்லாருமே கும்பிட்டுட்டு அந்த சூர தேங்காய் அந்த இடத்துல அவர் உடைச்சிட்டு போகிறாரு.
உடைச்சாச்சு. இப்போது அந்த கோவிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வர்றதுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதனால் அவங்கவங்க காரு, பைக்கு இந்த மாதிரி நிறைய பேர் செல்ஃபாக கிளம்பியாச்சு ஸ்டேஷனுக்கு.